வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட செய்தி. சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகன் கமலஹாசனும் இணைந்து ஒரு படத்தில் பல வருஷங்களுக்கு அப்புறம் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. சூப்பர் ஸ்டாரினுடைய அடுத்த பரிசு வந்து ரசிகர்களுக்கு வந்து கமலஹாசனுடைய தயாரிப்பில் தான் இருக்கும் ராஜ்கமலில் அப்படின்னு சொன்னாங்க. சுந்தர் சி வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுவார் அப்படின்ற அறிவிப்புகள் வெளியாக இருந்தது. இந்த நிலைமையில் திடீர்னு சுந்தர் சி வந்து ஒரு அறிக்கை விட்டார். அந்த அறிக்கையில் வந்து தான் வந்து அந்த படத்துலேருந்து விலகிறதா சொல்லிட்டு இந்த ரெண்டு பேர்கிட்ட நிறைய பாடம் கற்றுக்கிறதுக்கு விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழைப்பழத்தில் ஊசியை ஏற்றிருந்தார். என்ன நடந்துச்சு, ஏன் சுந்தர் சி இப்படி பண்ணார் அப்படிங்கிற ஷாக் வந்து திரைத்துறையில் இருக்கவங்க நிறைய பேருக்கு இருக்குது. சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கும் கமலஹாசனுடைய ரசிகர்களுக்கும் என்ன இருந்ததோ தெரியாது. சுந்தர் சியை பற்றி நல்லா தெரிஞ்ச திரைத்துறையினர் ரொம்ப ஆடி போயிட்டாங்க. காரணம் என்னென்னா, சுந்தர் சி அப்படிலாம் பண்ணுறவர் கிடையாது. சுந்தர் சி மாதிரி ஒரு அமிக்கபிளான ஒரு டைரக்டரை நீங்கள் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அவர் பேரே வந்து என்னென்னா ஃபஸ்ட் பிரிண்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட் பிரிண்ட் டைரக்டர்னா நீங்கள் என்ன பணம்ன்றது ஒரு பட்ஜெட் சொல்கிறேன், அந்த பட்ஜெட்டை கொடுத்துருங்க, மொத்தம் நானே பேசி எல்லாம் படத்தை எடுத்து முடிச்சுட்டு ஃபஸ்ட் பிரிண்ட் உங்ககிட்ட கொடுக்குறேன், அது வரலாம் தயாரிப்பாளர் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர் அவர். தயாரிப்பாளர்களுக்கு அது பெரிய நிம்மதி. அப்பப்போ என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்குவாங்களே தவிர சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப அழகாக படத்தை முடிச்சு கொடுக்குவார் சுந்தர். இப்படியான சரித்திரங்கள் கொண்ட இந்த first print director Sundar C ஏன் இந்த படத்திலிருந்து திடீர்னு விலகினார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அவர் ரொம்ப ஜாலியான ஒரு டைரக்டர். ஜாலியானன்னா செட்லேயும் அவர் எடுக்கிற படங்கள் மட்டும் இல்லை, செட்லேயும் ரொம்ப ஜாலியாக இருப்பார். ரொம்ப பல்ல கடிச்சிக்க மாட்டார். கே.எஸ். ரவிக்குமார் திரும்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா என்ன பண்ணுவார்னா, அவர் வந்து சடாபடான்னு சத்தம் போடுவார், திடீர்னு கோவப்படுவார், திடீர்னு வந்து ஷூட்டிங்கே கேன்சல்னு சொல்லுவார். இந்த மாதிரிலாம் பண்ணுவார் கோவம் வந்தால். ஆனால் அவரும் வந்து சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே படத்தை எடுக்கிறதுல பெரிய கில்லாடி. அவர் வந்து தயாரிப்பாளர்களுடைய டார்லிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் சுந்தர் சியினுடைய செட் வந்து எப்போவுமே கலகலப்பாக இருக்கும். ஒரு சீன் சரியாக வரலையா, ரைட்டுடைய அடுத்து பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலாம் போயிடுவாரே தவிர ரொம்ப பெரிய ஸ்ட்ரெயின் பண்ணிக்க மாட்டார் சுந்தர் சி. ஆர்டிஸ்ட் கிட்ட, சக டெக்னீஷியன்ஸ் கிட்ட இப்படி ரொம்ப ஃப்ரீயாக பழகுற சுந்தர் சி நியாயமாகவே ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பார். அது என்னென்னா சுதந்திரம். நினச்ச நேரத்தில் நினச்சதை வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டே போகணும், பண்ணாதான் பட்ஜெட்டில் எல்லாத்தையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவார். நான் ரஜினிகிட்டேருந்து கற்றுக்கிட்ட பாடமே என்னென்னா, என்ன சார் நீங்கள் இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்ன்றீங்க, ஒரு ஷெட்யூல் கொடுத்துட்டோன்றதுக்காக அப்படி ஓடி ஓடி உழைக்கிறீங்க, நேரங்காலம் பார்க்க மாட்டேங்கிறீங்க, அடுத்து அடுத்து போகிறீங்க, ரொம்ப கடுமையாக வேலை பார்க்குறீங்களே நீங்கள், கொஞ்சம் இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணாமல் நீங்கள் இருக்கலாம் இல்லையா அப்படின்னு நான் கேட்கும்போது ரஜினி என்கிட்ட என்ன சொன்னார்னா, இல்லை சில விஷயங்கள்லாம் வந்து உடம்பு சரியில்லைனா மருந்து குடிக்கிற மாதிரி, அது வந்து ஒரு ஒத்துக்கிட்டோம் பண்ணணும் அப்படிங்கிற கமிட்மெண்ட் இருக்கும்போது அந்த மருந்து எதுக்கு சும்மா ரசித்து ரசிச்சா குடிச்சிக்கிட்டு இருப்போம், நம்ம மாட்டோம்ல, அப்படியே மடக்குன்னு குடிச்சிருவோம்ல மருந்தை, அந்த மாதிரி ஷூட்டிங்கு மடக்குன்னு குடிச்சு முடிச்சிடணும், அந்த மாதிரி நான் பண்ணுவேன்னு சொல்லுவார். பட் அந்த விஷயம் எனக்கு வசதியாக இருந்துச்சுன்னு சுந்தர்சி ஒரு முறை பேட்டி சொல்லியிருந்தார். அப்படிப்பட்ட சுந்தர்சி வந்து ராஜ்கமலோட போய் லாக் ஆகும்போது தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அவர் ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பேசிஸில் லாக் ஆனாரா இல்லை வேறு என்ன சொல்லி ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. வெளியில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, இதை வச்சு ஒரு யூகமாக சொல்கிறாங்கன்னா, ராஜ்கமல் கம்பெனி என்பது ஒரு கார்பரேட் கம்பெனி, அதனுடைய ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். ஒரு சினிமானுடைய டைரக்டருங்கிறவர் ஒரு கிரியேட்டருங்கிறவர் ஏதாவது வேணும்னா உடனே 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 எதிர்பார்ப்பாரு, டக் டக்குன்னு நடக்கணும் அவருக்கு. அதுக்காக தான் சுந்தர்சி வந்து பெரும்பாலும் சுதந்திரத்தை விரும்புறது. ஆனால் ராஜ்கமல் எப்படின்னா ஒரு 3-4 லேயர் இருக்கும். அந்த 3-4 லேயருக்கு ஒருத்தருக்கா மெயிலை போட்டு மெயிலேருந்து பதில் வந்து அந்த பதிலுக்கு திரும்ப ஒரு பதில் மெயிலை போட்டு படம் பண்ணலான்னு சுந்தர் சி கமிட் ஆன உடனேயே இந்த பிரச்சனை அவருக்கு ஆரம்பிச்சிருச்சு. எல்லாத்துக்கும் மெயில் போகிறது பதில் வாங்குறதுன்னு சொல்லி டயர்ட் ஆகிட்டார் அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, கமலஹாசன் சொல்கிறதும் சரி ரஜினி சைடில் சொல்கிறதும் சரி, என்னென்னா சுந்தர் சி சொன்ன கதை வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னா சுந்தர் சி வந்து ஒரு அரண்மனை மாதிரியான ஒரு பேய் கதையை சொல்லிட்டாரு. அந்த பேய் கதை கூட வெளியில் என்ன லீக் அவுட் ஆச்சுன்னா 5 எழுத்து படத்துக்கு டைட்டில் கூட முடிவு பண்ணிட்டாங்க, இன்னில் முடியும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சந்திரமுகி படத்தை பொறுத்தவரையிலும் ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய திருப்தி, அந்த படம் ரொம்ப பிரமாதமாக ஓடுச்சுன்னு சொல்லி இன்னொன்று சொல்லுவாங்க, அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாரு படத்துக்கு டைட்டில் வந்து சந்திரமுகின்னு சொல்லி ஹீரோயினுடைய பேரில், அதாவது ஒரு பெண்ணினுடைய பேரில் வந்து தலைப்பு வச்சு அதையும் ஒத்துக்கிட்டு நடித்தாருங்கிறது இருக்குல்ல, அதுவே நிறைய பேருக்கு ஆச்சரியம். அது ஜோதிகா கூட பின்னாடி பேசும்போது சூர்யா உட்பட நடிகர்கள் யாருக்காவது தைரியம் இருக்கா, ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து ஹீரோயின் பேரில் வந்து ஒரு பெண்ணினுடைய பேரில் வந்து தலைப்பு வச்சுட்டு ஒரு ஹீரோ சூப்பர் டூப்பர் ஹீரோ வந்து நடித்தார் அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ஃப்ளெக்சிபிளானவர் தான் ரஜினியும் கூட. இருந்தாலும் சந்திரமுகி படத்தில் வந்து ஏதோ ஒரு அம்சம் வந்து அது திரும்ப ரிப்பீட் ஆகுது சுந்தர் சி சொல்கிற இந்த கதையிலன்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. சுந்தர் சி கிட்டேயே அவர் வேண்டியவங்களாம் சொன்னாங்களாம், நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, ரெண்டு பேர் மனசும் வருத்தப்படுற மாதிரி ஏன் நடந்துக்கிறீங்க, நீங்கள் கதை வேண்டாம் பிடிக்கலன்னு சொன்னாக்கா அது என்னங்கிறத நீங்கள் சொல்லி சரி பண்ணிக்க வேண்டியது தானே, உங்ககிட்ட கதைக்கா பஞ்சம், அடுத்தடுத்து எத்தனையோ கதைகள் இருக்குது சொல்லியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சுந்தர் சிக்கு வந்து ஏதோ ஒரு மூட் அவுட்டு, இவங்க பண்ண விதம் வந்து சரியில்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு. KS ரவிக்குமாரை வச்சு லிங்கா படத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஃபெயிலியருக்கு அப்புறம் ரஜினி வந்து படம் எடுக்கிறது இல்லைன்னு ஒதுங்கி இருந்தார். ஆனால் அவர் மனசை மாற்றி கமல் தான் சொல்லியிருக்காரு, உங்களை வச்சு ஒரு லைட்டாக ஒரு அழகான ஒரு காமெடி படம் எடுக்கலாம்னு நம்ம நினைக்கிறோம், அதில் கேமியோ ரோலில் நானும் கடைசியாக வரலான்னு நினைக்கிறேன், தில்லுமுல் படத்தில் எண்டில் வக்கீல் அவர் வரல, அந்த மாதிரி வரலான்னு நான் நினைக்கிறேன், அதனால் KS ரவிக்குமாரையும் ட்ரை பண்ணுவோன்னு இவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா KS ரவிக்குமாரோட வந்து ரஜினிக்கு பொதுவாக வந்து ஏற்கனவே கமிட் ஆகி ட்ராப் ஆன படம் ஒன்று இருக்குது, ஜக்கு பாயின்னு சொல்லி. அந்த படமும் இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து டைரக்டர் பேர் எல்லாம் முடிவாகி படத்தினுடைய டைட்டில் முடிவாகி டைட்டிலை வந்து வெளியிட்டு எல்லாமே பண்ணி கீழே கூட இறைவா என்னுடைய எதிரிகளை நான் பார்த்துக்கொள்கிறேன், நண்பர்களிடமிருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி டேக்லைன் போட்டு அதுக்கு வந்து ரஜினி கூட சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் பொலிட்டிக்கலாக அவருக்கு வந்து DMK லேருந்து வந்த பல ப்ரெஷர்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காகவும் DMK மறைமுகமாக கண்டிக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. DMK லேருந்து ப்ரெஷர் வந்த உடனே அவர் வந்து வேண்டாம்னு சொல்லி வெளியில் வந்துட்டார் அவர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அல்லது அந்த நேரத்தில் வந்து பொலிட்டிக்கலி கரெக்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை சமூகத்தை வந்து பகைச்சிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் வந்ததுனாலையும் அந்த ஐடியா வேண்டாம்னு சொல்லி ரஜினி விலகிட்டான்னு சொல்லுவாங்க. கடைசியாக அந்த கதையை மாற்றிக்கிட்டு வேறு மாதிரி அதே டைட்டில் சரத்குமாருக்கு வந்து KS Ravikumar எடுத்தார், வந்து அட்டர் ஃப்ளாப். KS Ravikumar ஒரு பக்கம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே தான் சுந்தர் சியும் சொல்லியிருக்காரு. இதில் சுந்தர் சி வந்து தனக்கு நெருக்கமான KS ரவிக்குமாரனுடைய கூடாரத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட அப்பப்போ கேட்டிருக்காரு, என்னப்பா சூப்பர் ஸ்டாரு கமல்லாம் என்ன சொல்கிறாங்க, உங்க ஆளுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சா கதை அப்படிங்கிற மாதிரி தமாஷா கேட்டுக்கிட்டு இருக்காரு விஷயம் லீக் அவுட் ஆன உடனே. அதே மாதிரி KS ரவிக்குமாரும் சுந்தர்சியினுடைய கேம்பில் இருக்கவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கு என்ன நடந்துச்சுன்னு. இது நடந்துக்கிட்டே இருக்கும்போது தான் தடாலடியாக KS Ravikumar வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டாங்க. கிரேசி மோகன் இல்லாமல் கே எஸ் ரவிக்குமார் வச்சு எந்த அளவுக்கு ஃபுல் லென்த் காமெடி படம் எடுக்க முடியும்னு தெரியலன்றது டிஸ்கஷனில் அவங்களுக்கு தெரிய வந்து தான் அதை கைவிட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நம்பிக்கை அவங்க சுந்தர்சி மேலே இருந்து யாரு இல்லாட்டி சுந்தர்சியை எடுப்பார்னு. ஆனால் சுந்தர்சி சொன்ன கதையில் பிரம்மாண்டங்களோ பெரிய திருப்பங்களோ இல்லாமல் வேற மாதிரியான ஒரு லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு அடுத்த கட்ட ஹீரோக்களுக்கான கதை மாதிரி அது அமைஞ்சு போச்சு. அதில் அந்த பிரம்மாண்டம் இல்லாமல் இருக்குன்ற ஒரு ஃபீலிங் ரஜினிக்கு இருந்ததாகவும் அதனால தான் வேண்டான்னு சொல்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் பிரிண்ட்டை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, சொன்னபடி சொன்ன காசுக்குள்ள தரமான படம் எடுத்து கொடுக்குற டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் இதே ஒரு சாக்கா யூஸ் பண்ணிட்டு பணத்தை சுருட்டுற டைரக்டர்ஸ் இருக்காங்கன்னு நான் சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது. இதே சூப்பர் ஸ்டாருக்கு இதே மாதிரியான ஒரு ஃபர்ஸ்ட் பிரிண்ட் பேசிஸில் வந்து ஒருத்தர் ஒத்துக்கிட்டார், ஒரு பெரிய டைரக்டர், நம்மளுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு மரியாதைக்குரிய டைரக்டர் தான். ஆனால் அந்த படம் பெருசாக ஓடலை. அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன காசை மொத்தமாக வாங்கிக்கிட்டு ஹீரோ சம்பளத்தை போக மீதி எல்லாத்துக்கும் சம்பளத்தையும் பணத்தையும் வாங்கிக்கிட்டு செலவை பயங்கரமாக மிச்சப்படுத்தி தனக்கு எடுத்துக்கிட்டு எல்லா பணத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த படத்துலேயே ஃபைட் சீன்லாம் ஸ்க்ரீன் கட்டி இந்த ட்ராமாவில் வர மாதிரிலாம் ரஜினிக்கு சண்டை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி எங்கேயுமே வந்து ஒரு படத்தை அவ்வளோ லோ பட்ஜெட்டாக இருக்காது, பல சீனில் வந்து பளிச்சு பளிச்சுன்னு தெரியும். அந்த படம் ஓடலை. இன்னும் சில டேரக்டர் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இதே மாதிரி நீ இந்த பணத்தை கொடுங்க, இதில் பணத்தை முடிச்சு கொடுத்துட்றேன், எடுத்து ஃபர்ஸ்ட் பிரிண்ட்டை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பணத்தில் பெரும்பகுதி எடுத்த உடனே முதல்ல வந்து தனக்கு ஒரு நல்ல கார் வாங்கிக்கிறது, தனக்கு ஒரு வீடு வாங்கிக்கிறதுன்னு பண்ணிக்கிட்டு தன்னை எல்லாம் பக்காவாக செட்டில் பண்ணிக்கிட்டு அப்புறம் மிச்சம் இருக்க பணத்தை வச்சு அதை செலவு பண்ணி படத்தை எடுப்பாங்களாம். ரஜினிக்கு இந்த மாதிரி வந்து படங்கள் வந்து கமிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கேன்சல் ஆகுறதுங்கிறது புதுசு கிடையாது. ஜக்குபாய் சொன்னேன். அதே மாதிரி அண்ணாமலை படத்தில் வந்து நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படத்தை எடுக்கணும்னு சொன்னப்போ அவங்க டைரக்டராக போட்டது வசந்தை தான். வசந்த டைரக்டராக போட்டு எல்லா வேலையும் பண்ணிட்டு வசந்த் கதைகள்லாம் சொல்லி முடிச்சு ரஜினியும் ஓகே ஆன பிறகு ரஜினிக்கு ஒரு சின்ன ஃபீலிங் இருந்திருக்கு. என்னென்னா இதில் ஹீரோயிசம் வந்து குறைவாக இருக்குது, இது வேற மாதிரியான வசந்த் டைப் படமாகவே இருக்க தவிர ரஜினி படம் மாதிரி இல்லையே அப்படின்ற வருத்தங்கள் இருந்திருக்கு. இது எங்கேயோ ரஜினி வந்து கேபி கிட்ட சொன்ன உடனே கேபி வந்து வசந்த் கிட்ட சொல்லி கதையை மாற்றணுன்ற மாதிரி கேட்டாரு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. உடனே அதுக்கு வசந்த் அப்செட் ஆகிட்டு இது என்ன பெரிய விஷயம், கதை தான் முக்கியம், பாலச்சந்தர் இப்படி சொல்கிறாரு, கதை தான் முக்கியம், கதைக்கு தான் ஹீரோவை தவிர ஹீரோவுக்கு கதை கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஏதோ சொன்னதாகவும், வசந்த் இப்படி சொன்னது ரஜினியினுடைய காதுக்கு போனதாகவும், இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு பாலச்சந்தர் கிட்ட அவர் வருத்தப்பட்டதாகவும், ரஜினியை வருத்தப்படுத்திட்டு இந்த டேரக்டர் வச்சு கொண்டான்னு சொல்லி பாலச்சந்தர் முடிவு பண்ணதாகவும், பக்குவமாக வசந்த் கிட்ட எடுத்து சொல்லிட்டு அவரை விலகிக்க சொல்லிட்டு ஒரே நாளில் பாம்பேயில் அப்போ வந்து பிஸியாக ஹிந்தியில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்த சுரேஷ் கிருஷ்ணா அவசர அவசரமாக கூப்பிட்டு நீ வந்து இறங்கு, உடனே இந்த படத்தை நீ எடுத்துக்கோன்னு சொல்லி ஒரு நாளில் முடிவாகி அவங்க சொன்ன தேதிக்குள்ளே பேரை வந்து அனௌன்ஸ் பண்ணி சுரேஷ் கிருஷ்ணாவை டைரக்டர் ஆக்குறதாகவும் சொல்லுவாங்க. ஸோ இது சினிமாவில் வந்து இந்த மாதிரி நடக்கிறதுங்கிறது அப்பப்போ சகஜம்தான். அந்த அண்ணாமலை படம் ஒரு ஜக்குபாய் படம் மாதிரியோ இல்லை ஒரு இப்போ சுந்தர்சி ஒத்துக்கிட்ட படம் மாதிரியோ வெளியில் அனௌன்ஸ்மெண்ட்டாக வரவே இல்லை. அப்போ வராமல் எந்த விதமான தகவலும் வராமல் சைலண்ட்டாக வச்சிருந்து லாஸ்ட் மினிட் மாற்றங்கள் வரலும் முடிஞ்ச பிறகு பளிச்சுன்னு எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணிட்டு வெளியே விட்டாங்க இல்லையா? அது பண்ணாமல் இதில் பண்ணது தான் இப்போ இதில் பிரச்சனையாகி இப்போ ஒரு கான்ட்ரவர்சியாக வெளியில் வந்து ஏன் சுந்தர்சி விலகிட்டாரு, இது சுந்தர்சி மேலே தப்பா, ரஜினி மேலே தப்பா, கமல் மேலே தப்பான்னு வந்துகிட்டு இருக்கு. சுந்தர்சி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் வச்சு இவங்க கூலி படம் எடுத்தார் Super star, என்ன ஆச்சு, அது எவ்வளோ செலவு பண்ணாங்க, எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்க எல்லாமே எங்களுக்கு தெரியும். இவ்வளோ காலத்து சீனியர் டைரக்டர் சுந்தர்சி வந்து அவர் வந்த செட்லேயே இன்றைக்கி வந்து லீடிங்கில் இருக்கிறவர் தான், கூட வந்தவங்க எல்லாமே போயிட்டாங்க.
ஆனால் அவர் மட்டும் நீ ஃபீல்டில் இருக்கார். அவர் ஒன்றும் சாதாரண டைரக்டர் கிடையாது. அவர் அதை விட சம்பளம் கம்மியாக தான் கேட்குறாரு, வாங்குறாரு. ஆனால் கூலி படம் என்னாச்சு கடைசியில் ஓடிச்சு ஓடிச்சுன்னு இவங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தவிர என்ன ஆச்சுன்றது எங்களுக்கு தான் தெரியும். உள்ளுக்குள்ள விவகாரம் என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி வந்து தக்லை படம் என்னாச்சு, மணிரத்னத்தோட போய் எடுத்தார். ஸோ கமலஹாசன் சரி, ரஜினி சரி, எவ்வளோ பெரிய சீனியராக வேணா இருக்கட்டும், அந்த கடைசி ரெண்டு படம் என்ன கரெக்டாக சொல்லணும்னா அற்ற ஃப்ளாப். ரெண்டு பேருமே ஒரு ஃப்ளாப் படத்தை கொடுத்தவங்க தான். அப்படின்னும் போது டைரக்டர் நம்பி ஒப்படைச்சிட்டு ஒதுங்கி இருக்கிறது தான் அவங்க நல்லது. அது பண்ணாமல் இவங்க வந்து கதை சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கவே முடியாது. சுந்தர்சி அப்படிலாம் வந்து யாருக்காகவும் சொதப்பல் கதையெல்லாம் சொல்ல மாட்டார். உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, கலகலப்பு, இப்படி படம் எதுவாக வேணா இருக்கலாம். அந்த படத்தை அருணாச்சலம் படம் அளவுக்கு கிராண்டாக ஓட வச்சு பிரமாதமாக காமிக்கிறது தான் சுந்தர்சியினுடைய வேலை. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட நம்பி ஒப்படைச்ச ஒரு விஷயத்தை வந்து இப்படி மாற்று அப்படி மாற்றுன்னு திரும்ப திரும்ப சொன்னால் என்ன பண்ண முடியும்? அவருக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் பாருங்க. மதகஜராஜா படம் வந்து எடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுக்க ஆரம்பித்த படம். பேட்ச் ஒர்க் மட்டும் பாக்கி இருந்து எல்லாத்தையும் முடிச்சு படம் ரிலீஸ் ஆகல, ப்ராப்ளம் இருந்துச்சு, அப்படியே சும்மா இருந்துச்சு. அந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறாங்க. கம்பேரிட்டிவ்லி நல்ல லாபத்தை கொடுத்துருச்சு அந்த படம். வெளியில் தெரியாதே தவிர நல்ல லாபத்தை கொடுத்த படம். அதுதான் ஒருத்தர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டை கட்ட ஆரம்பிச்சு அப்போ எல்லா பொருளையும் வாங்கி போட்டுட்டு இப்போ கட்டி அதை விற்றீங்கன்னா என்ன விலை வரும்னு நீங்கள் பாருங்கள். அன்றைக்கி இருந்த ரேட்டுக்கு வந்து கட்டுமான பொருளுடைய விலையெல்லாம் என்ன, இன்னைக்கு கட்டி முடிச்ச வீட்டோட விலை என்னன்னு பாருங்கள். அந்த மாதிரி அன்றைக்கி இருந்த செலவுக்கு இந்த படத்தை எடுத்துட்டு இன்றைக்கி வந்து நல்ல வருமானம் காமிச்சார் சுந்தர்சி. அதனால் அவருக்கு வந்து ஒரு பெரிய ஷேரே வந்து வந்துச்சு, அவருக்கு பணம் வந்துச்சு. ஸோ அவர் வந்து எல்லாத்துலேயுமே அது ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது, அவர் பக்கம் நல்ல காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்காம ரஜினி கமலும் அவர் வந்து இன்சல்ட் பண்ணி ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தமும் சுந்தர்சிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ரஜினிக்கு இன்னொரு கசப்பான ஒரு அனுபவம் ஒன்று ஏற்பட்டுச்சு அண்ணாத்தை படத்தப்ப. அந்த படத்தில் வந்து சன் பிக்சர்ஸ்னுடைய படம் அது, நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு, எல்லாம் பண்ணி அழகாக படம் எல்லாம் முடிய போகுது. கடைசி நிமிஷத்தில் வந்து அந்த ஃபைனல் ஷெட்யூலில் வந்து ஹைதராபாத்தில் நடக்குது, போகிறாரு. அடுத்து தேர்தல் வரப்போகுது, தேர்தல் நெருக்கம். டக்குன்னு என்ன ஆகுதுன்னா ஏதோ ஒரு தகவல் வந்து திமுகலேருந்து போகுது, கலாநிதி மாறனுக்கு போகுது. கலாநிதி மாறனுடைய Sun pictures மூலம் ரஜினி ஏதோ பேசுகிறாங்க, ஏதோ பண்ணுறாங்க. படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன லாக் ஒன்று போடுறாங்க ரஜினிக்கு. அதனால் அந்த தேர்தலில் வந்து அவர் அப்படியே ஆஃப் ஆயிடுறாரு. ஸோ அப்போ நடந்த அந்த கசப்பான அனுபவம் வந்து ரஜினிக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரி சினாரியோ தான் வருது. அன்றைக்கி Sun pictures அப்படின்னா இன்னைக்கு கமலஹாசன் முழுக்க முழுக்க வந்து Red giant ல வந்து சரண்டர் ஆயிருக்காரு. Red giant இந்த படத்தில் இந்த ப்ராஜெக்ட்ல கூட வராங்க. அண்ணாத்தை படத்தில் நடந்த மாதிரியாக தன்னுடைய சுதந்திரத்தில் தலையிடக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இப்போ கமலஹாசன் படத்தில் நடிக்கும்போது தனக்கு நேரலாம். ஏன்னா இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸு இல்லை ஒரு நல்ல ஒரு முக்கியமான போர்ஷன்லாம் வந்து எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான் நடக்க போகுது 2026. அப்போ DMK சைடில் இருந்தோ இல்லை ஏதோ ஒரு வகையில் வந்து தனக்கு பிரச்சனைகள் வரலாம். பிஜேபி அதை விரும்புதா இல்லையா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரலாம். நம்ம யாரை பகைச்சிக்கிறதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை வரலான்னு ரஜினி கவலைப்படுறாரு, சங்கடப்படுறாருன்னு சொல்கிறாங்க. இதுவும் தாண்டி இந்த இட்லி கடை படத்தில் வந்து இன்பன் உதயநிதி தான் ப்ரொடக்ஷன் அந்த டைட்டில்லையே வருது இல்லையா? அதை பார்த்துட்டு வந்து ரஜினி கிட்ட வந்து ஒரு முக்கியமான அவரோட ரொம்ப ரொம்ப வேண்டியவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அடுத்து வந்து இது வரலும் உதயநிதி படத்தில் வரலும் நடிச்சது வரலும் ஓகே தான், நீங்கள் கலைஞரோடவே அரசியல் பண்ணவர், நீங்கள் அவர் பையன் மு.க. ஸ்டாலினோட அரசியல் பண்ணுறது ஓகே தான், அதுக்கு அடுத்து பேரன் கலைஞருடைய பேரன் உதயநிதியோட போனதே தேவையான்னு பார்க்கணும், சரி பரவாயில்ல அது கூட ஓகே. இப்போ கொள்ளு பேரன் எடுக்கிற படத்தில் நீங்கள் நடிக்க வேண்டிய நிலைமை, கொள்ளு பேரனோட பிஸ்னஸ் பண்ண வேண்டிய நிலைமை ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு வரணுமா?
அப்படிங்கிற மாதிரியான வந்து யாரோ கேட்டதாகவும், அதையும் ரஜினி யோசிச்சுட்டு அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறதாகவும் ஒன்று சொல்கிறாங்க. கமலஹாசனை பொறுத்தவரை ஒரு டோட்டல் சரண்டர், உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அவர் கொள்ளு பேரன், அந்த பேரனுக்கு பேரன் வந்தாலும் யார் படம் எடுத்தாலும் அவருக்கு பணம் தான் முக்கியம், ப்ரொடக்ஷன் சப்போர்ட் தான் முக்கியம், கட்சியினுடைய DMK என்ற ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் தான் முக்கியம். அது கரெக்டாக அவர் போய்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பார்த்துங்க, கமலஹாசன் கிட்ட உஷாரா இருங்க. அவர் ஏற்கனவே மொத்தமாக போய் DMK ல சரண்டர் ஆகிட்டாரு, உங்களையும் கொண்டு போய் சரண்டர் பண்ணுறது ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரான்றதையும் பார்த்துருங்க. நீங்கள் நல்லா கவனமாக இருங்க. நீங்கள் 2026 தேர்தல் வந்து ரொம்ப குரூஷியலான தேர்தல். நீங்கள் அட்லீஸ்ட் பெரிய அளவு யாருக்கும் ஆதரிச்சோ எதிர்ச்சோ அறிக்கை விடாட்டி கூட அமைதியாக இருக்கிறதுக்காக வழியை பாருங்க நீங்கன்னு சொன்னதாகவும், அதனால் ரஜினி இந்த விஷயத்தில் கமலஹாசனோட சேர்ந்து போகும்போது Red giant பிக்சர்ஸோ Sun pictures ஓ இதோட கூட வராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, கடைசி நிமிஷத்துல ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காரு. டைரக்டர் மாறுற மாதிரியே Red giant சன் டிவியினுடைய தலையீடு இல்லாமல் இருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ரஜினி யோசிக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. டிவிக்கு என்னுடைய பொதுக்குழு மீட்டிங்கில் ஆதவ் அர்ஜுனாவே ஒரு மாதிரி கிண்டலாக பேசினார். கமலஹாசன் ரஜினி எல்லாம் இவங்களாம் ரெட் ஜெயிண்டில் சம்பளம் வாங்குறவங்க தானே அப்படின்னு. அதாவது அவர் பேசுகிறது என்னென்னா, எங்களுடைய தலைவர் விஜய் வந்து யாருக்கும் கட்டுப்படாமல் சுதந்திரமாக நிற்கிறாரு, சினிமாவே வேண்டான்னு ஒதுங்கிட்டாரு, ஆனால் இவங்கெல்லாம் சினிமாவுக்காக இன்னும் போய் சரண்டர் ஆயிருக்காங்கன்றது மறைமுகமாக சொன்னார். ஸோ அது வந்து ரஜினி வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சிருக்காரு. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் ஒரு வேளை ரஜினியோ கமலோ திமுக ஆதரவு மாதிரி இந்த சினிமா லாபங்களுக்காக பண்ணாங்கன்னா விஜயை கூட அதை கடுமையாக எடுத்து பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேரடியாக விஜய் அதை விமர்சனம் பண்ணி கூட பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இண்டஸ்ட்ரியில் தன்னை விட இளையவர்கள்கிட்டலாம் பேச்சு வாங்குற நிலைமை வந்துடக்கூடாது அப்படின்னு ரஜினி யோசிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. கூலி படத்துலேருந்து மாறுபட்டு டோட்டல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கதையை வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு எக்ஸ்போஷர் ரஜினி கொடுக்கக்கூடிய ஒரு கதையை தான் சுந்தர் சொல்லியிருக்காரு அப்படின்னும், அதை வந்து ரஜினிக்கு உண்மையில் பிடிச்சிருந்திருக்கு, கமலஹாசனுக்கு தான் பிடிக்கல, கமலஹாசன் வழியாக இது ரஜினியினுடைய வாயிலிருந்து வந்த மாதிரி சொல்லப்பட்டதே தவிர உண்மையில் வந்து ரஜினி நடிக்கிறதுக்கு ரெடியாக தான் இருந்தார், கமலஹாசன் தான் வேணான்னு சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுகளும் இருக்குது. நல்ல கதை கிடைக்கும் வரை, என் நட்சத்திரத்துக்கு அது பிடிக்கும் வரை நாங்கள் வந்து யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போம் கமலஹாசன் சொல்கிறது தப்பு கிடையாது. ஒரு தயாரிப்பாளராக அவர் நினைக்கிறது தப்பு கிடையாது. அனௌன்ஸ்மெண்ட் விட்டது தான் தப்பு. படத்தை எடுத்துட்டு பாதியில் ட்ராப் பண்ணுறதுங்கிறது கமலஹாசனுக்கு புதுசு கிடையாது. மருதநாயகம் சுபாஷ் நாயுடு ஆரம்பித்து பல உதாரணங்கள் சொல்ல முடியும். ஆனால் அது ரஜினி விஷயத்துலேருந்து அவரை பலிகடா ஆக்கிடக்கூடாது இவருன்னு சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள் ரொம்ப கவலைப்படுறாங்க. எங்கள் தலைவர் முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அவரை திரும்ப திரும்ப சங்கடத்தில் மாட்டி விட்டுறாதீங்கன்னு தான் மறைமுகமாக அவங்க கமலஹாசன்ட்ட கேட்டுக்கிறாங்க. அடுத்த டைரக்டர் யாருன்னு முடிவாகும். முடிவாகும்போது அதனுடைய பின்னணி என்னங்கிறதையும் நம்ம பேசுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.